This video is sponsored by buymote Online Shopping. Hi friends, this is Vinu. நம்ம இன்றைக்கி policy bazaar அப்ளிகேஷனில் நம்ம டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலருக்காக எப்படி இன்சூரன்ஸ் பாலிசி எப்படி நம்ம மொபைல்லே அப்ளை பண்ணி நம்ம வாங்கலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இந்த policy bazaar அப்படின்ற அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதோடைய இன்டர்ஃபேஸ், அதோடைய முகப்பு பக்கம் இந்த மாதிரி தான் இருக்கும். முதல்ல இந்த let's go starter, அதில் நம்ம வண்டியோட ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னுடைய டூ வீலருடைய நம்பரை கொடுக்குறேன், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுக்குறேன். TN 69 L 8824, அதான் என்னுடைய நம்பர். ஸோ இதில் ஃபஸ்ட் எழுத்துல சின்ன ஒரு கரெக்ஷன் இருக்குது. TN okay 69 L 8824. So இதை ஆன் பண்ணி நான் உள்ளே போகிறேன். உள்ளே போகும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த வண்டியினுடைய சில டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் கேட்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இதில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனால டேரெக்டாக செகண்ட் ப்ராசஸ் போயிடுச்சு. ஸோ நான் என் வண்டிக்கு என்னென்ன பாலிசி இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படின்றத ஷோ பண்ணிச்சு. ஸோ இப்போ இதுதான் என்னுடைய வண்டி நம்பர், அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் இயர், தென் என் வண்டியோட பேர் ஸ்ப்ளண்டர் ப்ளஸ், அப்புறம் ப்ரீவியஸ் பாலிசியோட டீட்டெயில், அப்புறம் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் என்னுடைய வண்டிக்குரிய இந்த பாலிசி. ஸோ ஒரு தேர்டு ஆப்ஷனில் இருக்குது. மொத்தத்துலேயே 3 விதமான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நான் செகண்ட் ஆப்ஷன் ட்ரை பண்ணுறேன். ஸோ என்னுடைய வண்டி 2007. ஸோ அதனால் நான் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் பாலிசியை நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 664 ப்ளஸ் வந்து GST 120. So இது வந்து நம்ம டேரெக்டாக எப்படி ரொம்ப செக்யூர்லி எப்படி நம்ம அதை பே பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட இந்த பேஜுக்குள்ளே வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ நம்ம <clears throat> நம்மளுடைய இமெயிலுக்காக வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வரும், OTP வரும். ஸோ அதை நம்ம கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த எடிட் டீட்டெயில் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் போயிட்டு நம்ம வண்டியோடைய டீட்டெயிலை நம்ம ரீசெக் பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய என்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் அப்படின்றத பார்த்துட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம டேரெக்டாக பே பண்ணுற ஆப்ஷன் போய்க்கலாம். ஸோ பே செக்யூர்லி அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி இந்த பேமெண்ட் கேட்வே போய்க்கலாம். ஸோ அங்கே நிறைய ஆப்ஷன் இருக்கும். Debit card, credit card, net banking, wallet, நிறைய ஆப்ஷன் இருக்கும். நான் டேரெக்டாக டெபிட் கார்டு வழியாக தான் நான் பே பண்ண போகிறேன். ஸோ ஆல்ரெடி நான் பே பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் நான் டெபிட் கார்டு ஆப்ஷனே எடுத்துக்கிறேன். ஸோ அதில் நம்ம டெபிட் கார்டுடைய நம்பர், அப்புறம் சிவிவி நம்பர், my name, இதெல்லாம் டைப் பண்ணி நம்ம டேரெக்டாக பே பண்ணிக்கலாம். ஸோ நேராக அந்த கம்பெனி சைட்லேருந்து, ஸோ பேங்க் சைட்லேருந்து ஒரு ஓடிபி ஒன்று கேட்பாங்க. ஸோ ஓடிபி வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே டேரெக்டாக நம்ம இந்த policy bazaar கம்பெனிக்காகவே நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்முடைய பிளான் வந்து நம்ம இந்த அப்ளிகேஷன்லேயே டவுன்லோட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம டேரெக்டாக அதை பயன்படுத்திக்கலாம். பெரிய இஷ்யூ எதுவுமே இல்லை. சில பேருக்கு டவுட், ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், எப்படி நம்ம இதை நம்புறது அப்படின்றது. ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் இந்த பாலிசி பஸாருடைய ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 ஆப்ஷன் இருக்கும். இதில் கிளைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பே பண்ண நம்ம பாலிசிக்கான டீட்டெயில், டவுன்லோட் பாலிசி அப்படின்னு இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நம்ம பிரிண்ட்டு போட்டு நம்ம பைக்கில் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கலாம். ஸோ சில பேருக்கு டவுட் இருக்கும், இது எப்படி நம்புறது அப்படின்றது. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான் ஸோ இது பாலிசி உங்கள் கையில் வந்த அப்புறம், அதை டவுன்லோட் பண்ண அப்புறம் ஒரு 24 ஹவர்ஸில் நீங்கள் பரிவாகன் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுடைய வாகனம், உங்கள் வண்டியோட நம்பரை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய இன்சூரன்ஸோடைய அந்த வேலிடிட்டி, அந்த டேட் வந்து ஷோ ஆகும். ஸோ ரொம்ப நம்பகமான ஒரு விஷயந்தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான பாலிசி நீங்களே உங்கள் மொபைல் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you, thank you.